இரட்டை ஆட்சி முறை இது சம்மந்தமாக போட்டித் தேர்வில் எப்பயுமே கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். இது எப்போனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில். வங்காளத்தில் ராபர்ட் கிளைவ் ஏற்படுத்தின இந்த இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை முடிவு கொண்டு வந்தவர் வாரன் ஹேஸ்டிங். ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் முதன் முதல்ல இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாலும் ராபர்ட் கிளைவ் தான். இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் ராபர்ட் கிளைவ், அது சரியான பதில். ஆனால் இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஏன்னா அது வங்காளத்தில். அந்த கேள்விக்கு பதிலை கரெக்டாக புரிஞ்சுங்க. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. இந்தியா முழுமைக்கும் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இதை மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு இந்தியர்களுக்கு தன்னாட்சி உரிமைகள் வழங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இந்த இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு இந்தியாவில் அப்படின்ற வார்த்தை எதுக்கு பொருந்தும்னா மாகாணங்களுக்கு மட்டும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்தின்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் பல மாகாணங்களில் தனது ஆட்சியை நிறுவும். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் காங்கிரஸின் அனுமதி பெறாமல் இந்தியர்களை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்துறதுனால தனது மாகாணங்களில் உள்ள ஆட்சி எல்லாத்தையும் காங்கிரஸ் கலைச்சிரும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு இரட்டை ஆட்சி ஒழிப்பு அப்படின்றது மாகாணங்களில் தான், மத்தியில் கிடையாது. மத்தியில் வந்து என்ன நேரு இடைக்கால பிரதமராக இருந்தார் அப்படின்னா இருக்குது. இல்லை இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு தான் நேரு இடைக்கால பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு சட்டத்தை இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லுவோம். மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கிய சட்டம் எதுனாலும் இதுதான், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் தான்.